Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குக்கரில் சிக்கன் பிரியாணி எப்படி ஈஸியாக குழையாமல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் நான் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வரும்போது நான் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்யும்போது எப்போவுமே நம்ம வந்துட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணும்போது தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு தரும். அதனால் பொறுமையாக நீங்கள் வந்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குற ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு 3 பச்சை மிளகா நடுவில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். முழுசாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி செய்ய போகிறது 1/2 kg தான். 1/2 கிலோ அரிசிக்கு நான் பண்ண போகிறேன். அதனால் நான் சொல்கிற அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக பண்ணும்போது அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் டிவைட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்ல கலராக வரும். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துகிட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. இது நல்லா மேஷ் ஆகி வரணும். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது தக்காளியும் வெங்காயமும் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது தான் நம்ம அப்போதைக்கு அப்போதை அரைச்சி சேர்க்கும் போது தான் பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள், அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். புதினா மல்லி ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். தயிர் சேர்க்கும் போது நல்லா கரண்டியை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு திரள் திரளாக வராமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வந்திருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிட்டு நான் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கன்லேருந்தே உங்களுக்கு தண்ணி வரும். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா எல்லாம் எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க, பாஸ்மதி ரைஸுங்கிறனால. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்தோடனே நான் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிடும். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிட வேண்டியதான். விசில் போட்டுருங்க. விசில் வந்து ஒரு விசில் வரணும். ஒரு விசில் வந்தோடனே நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு செகண்ட் விசிலும் வந்துருச்சுன்னா டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி குக்கரில் ஈஸியாக பண்ணியாச்சு. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.